ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி மகளிர் மற்றும் கலை அறிவியல் கல்லூரியில் செப்டம்பர் 17, 2025 அன்று மாபெரும் இலவச இரத்த தான முகாம் மற்றும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலையரங்க வளாகத்தில் செப்டம்பர் 17, 2025 அன்று காலை 10 மணி முதல் மதியம் 3 மணி வரை அகத்தர உறுதி அமைப்பு குழு, இளைஞர் செஞ்சிலுவை சங்கம், யங் இந்தியன் மற்றும் நாட்டு நல பணித்திட்டம் இணைந்து மாபெரும் இலவச இரத்த தான முகாம் மற்றும் இலவச மருத்துவ முகாமினை மிக சிறந்த முறையில் நடத்தினர். கிளவுட் 9 டாக்டர் குப்தாவின் பல் மருத்துவ நிபுணர்கள் மையம், டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை, தேராபந்த் யுவக் பரிஷத் மற்றும் காவிரி மருத்துவமனை மருத்துவர்கள் ஆகியோர் இணைந்து பல் பரிசோதனை, கண் பரிசோதனை மற்றும் பொது பரிசோதனை என இலவச மருத்துவ முகாமினை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்ததுடன் லைஃப் லைன் ரத்த வங்கிக்கு மருத்துவர்கள் மூலம் ரத்த சேகரிப்பு செய்வதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரியின் தாளாளர் ஊட்டுகுரு சரத்குமார் அவர்கள், பொறுப்பு முதல்வர் முனைவர் பி பி வனிதா அவர்கள், துணை முதல்வர் எம் வி நப்பின்னை அவர்கள், அகத்தர உறுதி அமைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பி பரணிகுமாரி அவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி தேவஸ்தான ஊழியர்களும் பொதுமக்களும் இந்த மருத்துவ முகாமில் பங்கேற்றனர்.
Healthy morning. Today, 17th September, we have been organizing mega blood donation drive all over India. This is the first time ABTYP and TYP Chennai organizing blood donation drive in SKPC Sri Kanyaka Parameswari College. It's very great honor for us that college students have been donating blood for each and every year, and it's a honor that our principal is also donating blood today. So I'd like to thank the committee, principal, correspondent, each and every person for giving us the opportunity and providing us a very good ambience, very good hall with AC, college students, public, and all people are coming for a blood donation. So thanks to all. You can just speak in Tamil.
வணக்கம். ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக இந்த 17ஆம் தேதி, செப்டம்பர் 17ஆம் தேதி இரத்த தான முகாம் எங்க கல்லூரியில நடத்துறாங்க. மிக சிறப்பா நடத்துறாங்க. ஆரோக்கியமும் இருக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவியும் பண்ணணும், இந்த ரெண்டையுமே இணைஞ்சு செய்யறாங்க. இந்த நாளுல அதாவது மக்களுக்கு ஆரோக்கியத்தை வலுப்படுத்துறதுக்காக பல் மருத்துவமனையில இருந்து அதே மாதிரி பல மருத்துவர்கள் வந்திருக்கிறாங்க. நம்ம மத்தியில ஆரோக்கியத்தை ஒரு பக்கம் பேணி கொண்டிருக்கிறாங்க. அதே வேளையில மக்களுக்கு உயிர் காக்கக்கூடிய அந்த ரத்தம் அப்படிங்கிற ஒரு செய்திய, ரத்தத்தை தானம் பண்றதுக்கும் நம்ம மத்தியில நம்மளுடைய மாணவர்கள் மட்டும் இல்ல, வெளியில இருந்தும் வந்து நிறைய ஆர்வத்தோட நிறைய மக்கள் வந்து தங்களுடைய ரத்தத்தை தானமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரத்த தானம்ங்கிறது உயிர் தானம். அந்த உயிர் தானத்தை ஆர்வத்தோட செய்யறதுக்கு வாய்ப்பை வழங்கிய எங்க கல்லூரி முதல்வருக்கும் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அகில பாரதிய தேராபந்த் யுவக் பரிஷத் சென்னை இன்னைக்கு வந்து ஆல் ஓவர் சென்னையில 41 கேம்ப் நடத்துது. இந்த காலேஜ்லயும் கேம்ப் நடக்குது. மேக்ஸிமம் டார்கெட் ஆஃப் 100 பீப்புளாவது நாங்கள் டார்கெட் எதிர்பார்க்கிறோம். ஆக்சுவலி இது லேடிஸ் காலேஜ்னால சில பேருக்கு ஹீமோகுளோபின் ப்ராப்ளம்னால சில இது வராது. ஆனா we are targeting more than 100 units. Sir, இந்த ஏபிடிவைபின்றது அகில பாரதிய தேராபந்த் யுவக் பரிஷத்தோட ஸ்தாபனா திவஸ்ன்னு சொல்லுவோம். த ஃபவுண்டிங் டே. இந்த டேல தான் we have started this organisation. அந்த ஆர்கனைசேஷனோட ஃபவுண்டிங் டே, அதனால இதை பண்ணிருக்கோம். It's more than 50 years இந்த ஏபிடிவைபி ஆயிருக்கு. Plus blood donation last 15 years நாங்கள் பண்ணிருக்கோம். Blood donation every year 17 September blood donation பண்ணிட்டு இருக்கோம்.
இங்க தவிர வேற எங்கெங்கெல்லாம் நடக்குது?
இந்த சென்னையில இப்போ 41 இடத்துல ஆல்ரெடி பிளட் டொனேஷன் நடந்துட்டு இருக்கு. நம்ம AM Jain college, Loyola college, SKPC, அப்புறம் தியாகராஜா காலேஜ், எங்களோட சமூகத்தோட எத்தனை ஜெயின் பவன்ஸ் இருக்கு, அங்க எல்லாமே நடக்குது. சில பெரிய பெரிய மெப்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, MEPZ தாம்பரத்துல இருக்கு. அங்கேயும் கிட்டத்தட்ட more than 500 people every year, 500 to 1000 people donating. பெரிய பெரிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ்ல, இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லா இடத்துலயும் பிளட் டொனேஷன் டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு மட்டும் சென்னையில 41 இடத்துல பிளட் டொனேஷன் டிரைவ் நடந்துட்டு இருக்கு. மார்னிங் 9 ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அரௌண்ட் 2 to 3 o'clock வரைக்கும் இந்த டொனேஷன் டிரைவ் நடக்கும். யார் வேணா வந்து இந்த கேம்ப் சென்டர்ல போய் நீங்க டொனேட் பண்ணலாம் பிளட். சார், நான் வந்து ஹரீஷ் பண்டாரி, இந்த டிவைபி சென்னை ஆர்கனைசேஷனோட வைஸ் பிரசிடென்ட்.
உன்னத முயற்சியின் ஒரு பகுதியாக 92 உறுப்பினர்கள் ரத்த தானம் செய்ய பதிவு செய்திருந்தனர். அதில் 50க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தகுதி பெற்று ரத்த தானம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கண் பரிசோதனை, பல், பொது மருத்துவம் மற்றும் மகளிர் மருத்துவ பரிசோதனைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. கிளவுட் நைன் டாக்டர் குப்தாவின் பல் மருத்துவ நிபுணர்கள், டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை, தேராபந்த் யுவக் பரிஷத் மற்றும் காவேரி மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் லைஃப் லைன் ரத்த வங்கி மருத்துவர்கள் கல்லூரி தாளாளர் ஸ்ரீ வீட்டுகுரு சரத்குமார் அவர்கள் நினைவு பரிசுகளை வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இந்த முயற்சி மாணவர்களின் சமூக நலன் மற்றும் முழுமையான நல்வாழ்விற்கான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. உயிர்காக்கும் இரத்தத்தை தானமாக வழங்க மாணவிகள் முன்வந்தது அவர்களின் சமூக பொறுப்புணர்வை வெளிப்படுத்துவதாகவும், கல்வி, கலை, கலாச்சாரம் உட்பட அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி மகளிர் கலை அறிவியல் கல்லூரியின் மாணவிகள் சமூக பொறுப்புணர்வு மிக்கவர்கள் என்பதை இந்த நிகழ்ச்சி வெளிப்படுத்துவதாகவும், இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னின்று நடத்தி தந்த ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி கல்லூரியின் தாளாளர் ஸ்ரீ ஊட்டுகுரு சரத்குமார் மற்றும் பொறுப்பு முதல்வர் பி பி வனிதா ஆகியோருக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக மருத்துவ முகாம் பொறுப்பாளர்கள் தெரிவித்தனர்.